ஈ கட்டு கறித்தூள் பேஸ்ட் மென் வாயில் போட்டு மென்று துப் பல்லு விளக்க சொன்னால் முழுங்கிட்டு பல்லு விளக்கினுங்கிறாங்க. என்னத்தான் பண்ணுறது? பேஸ்ட்டை கொடுத்தாலும் அப்படி தான் தின்னுங்க, எல்லாத்தையும் கொடுத்தாலும் அப்படி தான் தின்னுறாங்க. இவளை என்ன பண்ணுறது? துப்பு நண்டி விளக்கி. நம்ம அதிகமாக பேஸ்ட்டில் பல்லு விளக்குறத விட கறியில் பேஸ்ட் பல்லு விளக்கி பாருங்கள். மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் வெள்ளையாக தெரியும் பல்லு. ரெகுலராக செஞ்சு பாருங்கள், பல்லு நல்லாவே இருக்கும். சரி, உங்களுக்கு அப்படி இல்லை பேஸ்ட்டில் தான் எப்படி கறிலாம் அப்படி கறிலாம் இருக்கிற மாதிரி இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கறியில் பல் விளக்கிட்டு பின்ன பேஸ்ட் வச்சு பல் விளக்கிடுங்க. அந்த கறிலாம் வந்து இருக்கிறதுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுலாம் போயிடும். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். முத கொஞ்சம் சின்ன வயசெல்லாம் வந்து கறியில் தான் பல் விளக்கிட்டு இருந்தேன். கறி அந்த இது கொட்டி பல், கோபால் பல்பொடி அது பல் தான். அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. கொஞ்ச நாளாவே இந்த பேஸ்ட்லேயே பழுக்குன்னா பல் மஞ்சளாக்குற மாதிரியே இருந்துச்சு. அதான் கறி வச்சு பல் விளக்கி ட்ரை பண்ணுறேன். அப்போ இருந்த வெள்ளை தெரியல, இப்போ என்னவோ மஞ்சளாக்குற மாதிரி தான் கறி வச்சுக்கிறது. பேச முடியாது. வழக்கு வழக்கு வேக வழக்கு அங்கன்வாடி போகணும்.